நம்மளது குலப்பெருமையை நம்ம விட்டுவிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர்கள் எல்லாரும் ஒரு ச ஒரு வாளை எடுத்துக்கொண்டு ஒரு போர் மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் எல்லாரும் வந்து நின்று தடுக்கிறார்கள். உனக்கு என்ன இப்படி புத்தி பேதலித்து விட்டதா, மாறிவிட்டதா, இப்படி போய் ஒரு காரியத்தை செய்திருக்கிறே, இது இது அடுக்குமா, இவர் வந்து சிவனடியார் தானா, சிவனடியார் யாரும் இப்படி செய்வாங்களா அப்படின்ட்டு அவர் கே கேட்டு இதெல்லாம் சொல்கிறார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய கொள்கை சிவனடியார்களுக்கு கேட்டதை கொடுக்கறது, என் மனைவியின் கொள்கை நான் சொல்கிறத செய்கிறது, எங்கள் ரெண்டு பேர் கொள்கையுமே இதற்கு சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்குது, யாராவது தடுக்க வந்தால் நான் அனைவரையும் வெட்டி எறிந்து விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்களும் எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவங்களும் ஒரு கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க, இவங்களை அனுமதிக்க கூடாதுங்கிற கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. வாராங்க, வெட்டி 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 வெட்டி. இதுக்கிடையில் இந்த இந்த அம்மா என்ன சொல்கிறாரு, இந்த சிவனடியார் பயந்த மாதிரி இந்த அம்மாவை பார்க்குறாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கூட பயந்து பின்னாடி போயிட்டாங்கன்னா போகிறாங்களா இல்லையாங்கிறதுக்கு தான் அதுதான் சிவ சோதனை. சிவபெருமான் என்ன செய்கிறாங்கங்கிறத உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இங்கே பார்க்குறாரு. இந்த அம்மா சொல்கிறாங்க, இயற்பகை நம்மை காக்கும்.